மரியாதை ராமன் ஒரு நாள் வெளியூருக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்காக ஒரு மிகப்பெரிய காட்டு வழியாக போகிற பாதையில் நடந்து போயிட்டு இருந்தார். அப்படி ஒரு குடிசையை தூரத்துலேருந்து பார்த்தாரு. அந்த குடிசை கிட்ட கொஞ்சம் நேரம் ஓய்வெடுத்து போகலான்னு நினச்சாரு. அதுக்காக அந்த வீட்டுக்கிட்ட போன மரியாதை ராமனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி அங்கே இருந்துச்சு. ஒரு பாட்டி வந்து அங்கங்கே அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏன் பாட்டி அழுகிறேன்னு கேட்டார் மரியாதை ராமன். அதுக்கு அந்த பாட்டி நடந்ததை சொன்னாங்க. போன வாரம் நாலு திருடர்கள் இந்த பக்கமாக வந்தாங்க. அவங்க கையில் அவங்க கொள்ளையடித்த பணமும் நகையும் நிறைய இருந்துச்சு. அதையெல்லாம் ஒரு பானையில் போட்டு என்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சிருக்க வச்சிருக்க சொன்னாங்க. அதே நேரத்தில் நாங்கள் நாலு பேரும் வந்து கேட்டால் மட்டும்தான் அந்த பானையை நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவங்க அடிக்கடி அந்த பக்கம் வர்றதுனால நானும் வாங்கி வச்சேன். ஒரு நாள் அவங்க நாலு பேரும் எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு மர நிழல்ல படுத்து ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு முயல் அந்த பக்கம் வந்திருக்கு. அதை பிடிச்ச திருடர்கள் நாலு பேர் ஒரு பானை இருந்தால் அதில் சூப்பு போட்டு வைக்கலான்னு முடிவு செஞ்சுருக்காங்க. அதனால் என்கிட்ட வந்து ஒரு பானை வாங்கிட்டு வர சொல்லி ஒரு திருடனை மட்டும் அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த புத்திசாலி திருடன் முயல் சமைக்க பானை கொடுங்கன்னு கேட்காம நகை பணம் வச்சுருக்க பானையை கேட்டான். நானும் நாலு பேரும் வந்து கேட்டால் தான் அந்த பானையை கொடுக்க சொன்னீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த திருடன், நாங்கள் நாலு பேர் தான் வந்திருக்கோம், அதோ பாருங்கள் அந்த மரத்தடியில் மற்ற மூணு பேரும் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் சத்தமாக பானையை கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்ட நானும் சரின்னு அந்த பானை நகை இருக்கிற பானையை எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். அதை வாங்கின அந்த திருடன் அந்த வழியே ஓடியே போயிட்டான். அதை பார்த்தா மற்ற மூணு திருடர்களும் என்கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சூப் வைக்கிறதுக்கு தானே பானையை கேட்டோம், ஆனால் நீங்கள் ஏன் அந்த நகை பணம் இருக்கிற பானையை கொடுத்து விட்டீங்கன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த மூணு திருடர்களும் அந்த பண நகைக்கு ஈடான பொருளை என்கிட்ட கேட்குறாங்க. நானும் ஏழை பெண், எனக்கு அவ்வளோ பணமும் நகையே கிடையாது, நான் எப்படி திருப்பி தர முடியும் தெரியல, அதனால தான் அழுதுட்ருக்கேன்னு விவரமாக சொன்னாங்க அந்த பாட்டி. அதுக்கு கொஞ்ச நேரம் யோசித்த மரியாதை ராமன், நான் இன்றைக்கி இங்கேயே தங்குறேன், அந்த திருடர்கள் வந்தால் நான் பேசி சமாளிக்கிறேன்னு சொன்னார். உடனே அந்த பாட்டியும் அவர் தங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்புறமா அவங்க மற்ற மூணு திருடர்கள் தங்களோட நகை பணம் இருக்கிற பானையும் அல்லது அதுக்கு ஈடான பொருளையோ கொடுங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு மரியாதை ராமன் சொன்னார், உங்கள் பானை எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்குது, ஆனால் உங்கள் சொல்படி நாலு பேர் வந்து கேட்டால் தான் அந்த பானையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் மூணு பேர் தானே வந்திருக்கீங்க, அதனால் உங்கள் நகையோ பணமோ எதுவுமே கிடையாதுன்னு சொன்னார். அந்த நாலாவது திருடனை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து இந்த பானையை வாங்கிக்கோன்னு சொன்னார். அதை கேட்ட மூணு திருடர்களும் நம்ம அந்த நாலாவது திருடன் செஞ்ச தப்புக்கு இந்த பாட்டிக்கிட்ட பணம் கேட்டது தப்புன்னு உணர்ந்தாங்க. அப்போ தான் மரியாதை ராமன் சொன்னார், என் கூட வாங்க, அந்த நாலாவது திருடன் எங்கே இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சி தரேன்னு சொன்னார். உடனே அந்த மூணு திருடர்களும் அவரோட போனாங்க. அப்படி போகும்போது அவரை பார்த்த சில காவல் அதிகாரி அவங்கக்கிட்ட பேச வந்தாங்க. உடனே மரியாதை ராமன், இவங்க மூணு பேருடையும் திருடர்கள், இவங்களை பிடிச்சி சிறையில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த காவலர்களும் அந்த மூணு திருடர்களையும் பிடிச்சி சிறையில் அடைச்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட விசாரித்து நாலாவது திருடனையும் பிடிச்சி சிறையில் அடைச்சிட்டாங்க.